என்னுடைய கோவை கோவை மாவட்டத்தில் மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு சம்பவம் இதுவரையிலும் இந்த பகுதியிலே இந்த மாதிரி நடந்ததில்லை. எங்களுடைய பகுதியிலே குறிப்பாக காந்தி பார்க், செல்வபுரம் சுற்றி இருக்கக்கூடிய பகுதியிலெல்லாம் தங்க நகை பட்டறை வைத்து குடிசை தொழில் போல எங்களது மக்கள் இந்த தொழிலை செய்து வந்து வருவார்கள். பல்வேறு ஊர்களிலிருந்து வந்து பல ஒப்பந்தம் பேரில் கூலி, அதாவது அவங்களுக்கு வந்து செய்யறவங்களுக்கு இந்த கூலி மட்டும்தான் கிடைக்கும். நகைக்கடை உரிமையாளர்கள் வந்து அந்த ஆர்டர் கொடுத்து அந்த தங்க நகைகளை செய்து தர சொல்லி அந்த கோல்டும் கொடுத்து செய்ய சொல்லி சொன்னால் அவங்க வந்து செஞ்சு கொடுத்து இந்த கூலியை பெறுவார்கள். அப்படி குடிசை தொழில் போல இந்த பகுதியிலெல்லாம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி செய்து கொண்டிருக்கும் போது இருபத்தி ரெண்டாம் தேதி அன்று ராஜேந்திரன் அவர்களும் பற்றை உரிமையாளர் அவரும் அதே போல சாந்தகுமார் பணியாளர் இருவரும் இருசக்கர வாகனத்தில் செய்த அந்த நகைகள் எல்லாம் எடுத்துக்கொண்டு செல்லும் பொழுது ஒரு காரில் வந்து ஒரு ஐந்து ஐந்து ஆறு பேர்கள் வந்து திட்டமிட்டு வந்து தடுத்து நிறுத்தி வீச்சறிவாளால் வெட்டி இரும்பு கம்பியால் அடித்து இன்றைக்கு அவருடைய உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை செய்து அந்த நகையெல்லாம் இன்றைக்கு எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். இந்த மாதிரி ஒரு அருவாளில் வெட்டுறது, இரும்பு கம்பியில் அடிக்கிறதெல்லாம் எங்கள் பகுதியெல்லாம் எப்பவுமே அந்த மாதிரியெல்லாம் இல்லை. இது மோசமான கலாச்சாரமாக இன்றைக்கு கோயம்புத்தூர் மாறிக்கொண்டிருக்கிறது. காவல்துறை இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை இன்றைக்கு நாலு பேர்த்த அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னும் அந்த பொருளை மீட்டு தரவில்லை. இன்னைக்கு கண்டிப்பாக உடனடியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். இனிமேல் வருகின்ற எதிர்காலத்தில் இங்கே இருக்கக்கூடிய தங்க நகை பற்றி வைத்திருக்கக்கூடிய அந்த உரிமையாளர்களுக்கு, தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும். இந்த அரசு தான் அதுக்கு பொறுப்பு. அது மட்டும் இல்லை, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அந்த பணியாளர்கள்லாம் இன்றைக்கி வெட்டுப்பட்டு கிட்டத்தட்ட ஒரு வருடத்துக்கு வேலை செய்ய செய்ய வேலைக்கே போக முடியாது. அதே போல் அந்த உரிமையாளருக்கு அந்த செய்யக்கூடிய அந்த கூலி தான் கிடைக்கும். அந்த நகையெல்லாம் அந்த ஜுவல்லரி கடைக்காரங்க. அதனால் எப்படி எதிர்காலத்தில் வந்து இந்த மாதிரி எப்படி அவங்க தொழில் செய்ய முடியும்? என்ன பாதுகாப்பு இருக்குது? இன்றைக்கி உடனடியாக அந்த நகைகளை மீட்டெடுத்து கண்டிப்பாக சம்பந்தப்பட்டவர்கள் கடுமையான நடவடிக்கை எடுத்து இனிமேல் எந்த காலத்திலும் இந்த மாதிரி சூழ்நிலை நடக்கக்கூடாது என்பதை காவல்துறை உறுதி செய்ய வேண்டும். அரசு உடனடியாக இதில் இயங்க வேண்டும். என்றால் கொரோனா தொற்று நோய் வந்த பொழுது எங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய தங்க நகை பற்றி தொழிலாளர்கள், உரிமையாளர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டார்கள். இன்னைக்கு வாழ்வாதாரத்தை இழந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையில இன்னைக்கு தான் அப்படி கொஞ்சம் அப்படியே தொழில் ஆரம்பிக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வந்திருக்குது. ஆகவே கண்டிப்பாக காவல்துறை வேகமாக இயங்க வேண்டும். உடனடியாக அந்த நகைகளை மீட்டெடுத்து ஒப்படைக்க வேண்டும். கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும்.
சார், இப்போ சமீபத்தில்
தமிழகத்துல
கோடை வெயில் தா
கோவையில் தொடர்ந்து இந்த பூட்டிய வீட்டையெல்லாம் நோட்டமிட்டு கொள்ளையடிக்கக்கூடிய சம்பவங்கள், நகை கொள்ளை, பணம் கொள்ளை என்று தினமும் அது போன்ற சம்பவம் நடந்துகிட்டே தான் இருக்கு. காவல்துறை ரொம்ப மெத்தன போக்கை கடைபிடிக்கிறதா அந்த பாதிக்கப்பட்டவங்களும் சொல்றாங்க. இது எப்படி பாக்குறீங்க சார்?
அதாவதுங்க, அம்மாவுடைய ஆட்சி இருக்கும்போது, எடப்பாடியார் அவர் இருக்கும்போது, நான் அங்கே அமைச்சராக இருக்கும்போது நம்ம ஆர்எஸ்புரம் போலீஸ் ஸ்டேஷன் இந்தியாவிலே நம்பர் ஒன் போலீஸ் ஸ்டேஷன் தான் விருது வாங்குச்சு. இன்றைக்கி சுயமாக காவல்துறை செயல்படக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தணும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா காவல்துறையுடைய கைகள் கட்டப்பட்டிருக்கிறது நினைக்கிறேன். ஆகவே கடுமையான முறையில் இன்றைக்கு காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும். காவல்துறை சுயமாக இயங்கணும். மக்கள் வரி பணத்தில் சம்பளம் வாங்குறீங்க, மக்களுக்கு பாதுகாப்பு தரது தான் காவல்துறை. ஆகவே கண்டிப்பாக வேகமாக செயல்பட வேண்டும். அதே போல் இன்னைக்கு வயதானவர்களுக்கு இந்த பூட்டிய வீட்டில் வந்து போய் திருடுறது இந்த மாதிரியெல்லாம் அதிகரிச்சிட்டு இருக்குது, நகை பறிப்பு அதிகரிச்சிட்டு இருக்குது. இதெல்லாம் உடனடியாக காவல்துறையும் இந்த அரசாங்கம் தடுக்க வேண்டும். இதை வந்து தொடர்ந்து இந்த மாதிரி சம்பவம் இனி கோயம்புத்தூர் நடக்கக்கூடாது. அது அப்படி இதுக்கு மீறி இனி காவல்துறை வேடிக்கை பார்த்து கொண்டால் நாங்கள் இனி சும்மா இருக்க மாட்டோம். கண்டிப்பாக கடுமையான நடவடிக்கை போராட்டம் என்று நாங்கள் இறங்குவோம். நன்றி.
கோடை வெயில் தாக்கத்துக்கு என்னென்ன பண்ணியிருக்கோம் நம்ம தொடர்ந்து எல்லா பக்கம் பண்றோம்.
கோடை வெயில் கோடை வெயில் தாக்கம் அதிகமாக இருக்கு கோவையிலையும்.
அது மட்டும் சொல்லுங்க. என்னென்ன?
வெயில் தாக்கம் கடுமையாக இருக்குது, எப்பவுமே இல்லாதவங்க இருக்குது.
ஆமாண்ணா, நம்ம நீர்மோர் பந்தல்
இன்னைக்கு வந்து இன்னைக்கும் காலையில கூட இன்னைக்கு நீர்மோர் பந்தல் இரண்டு இடத்துல.
சார், என்ன இந்த கேள்வின்னா, இன்னைக்கு நீங்க நீர்மோர் பந்தல எல்லா இடத்துலயும் திறந்து வச்சுட்டு வர்றீங்க. ஆளும் அரசு வந்து புதிய புதிய மதுபானங்களை திறந்து புதுசா அறிமுகப்படுத்திட்டு வர்றதா இப்ப சமூக வலைதளத்துல பயங்கரமா தகவல் வந்துட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க சார்? ரெண்டு குழுக்கள் வித்தியாசம்.
நீங்க அது அவங்க அமைச்சர்கிட்ட கேட்கணும். இங்கே தானே அவர் அமைச்சர் முச்சாமண்ணங்கிட்ட தான் கேட்கணும். அமைச்சர்கிட்ட அரச அவங்க அரசுக்கு கேட்கணும் இந்த கேள்வியை. எங்களை பொறுத்தளவுக்கு எங்களுடைய புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் இன்னைக்கு வெயிலின் கொடுமையை தணிப்பதற்காக நீர்மோர் பந்தல், தண்ணீர் பந்தல் திறக்க சொல்லியிருக்கார். அந்த அடிப்படையில் தொடர்ந்து நேற்றை திறந்தோம், இன்னைக்கு திறந்தோம், நாளைக்கு திறக்க இருக்கிறோம். தொடர்ந்து அதிமுக பொறுத்த பொறுத்தளவுக்கு புரட்சித்துறை அம்மா இருக்கும்போது சரி, இந்த மாதிரி நேரத்தில் பொதுமக்களுக்கு நல்ல செய்யறதுக்கு அம்மாவுடைய பிறந்தநாள் இருந்தாலும் சரி, புரட்சித்துறை எம்ஜிஆருடைய பிறந்தநாள், எடப்பாடியாருடைய பிறந்தநாள் என்று என்னுடைய தலைவர்கள் பிறந்தநாள், அதே போல இந்த நேரத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணீர் பந்தல் என்று எப்பவுமே மக்களுக்கு உறுதுணையாக, மக்களுக்கு எப்பவுமே உதவி செய்யக்கூடிய கட்சி அதிமுக தான் செஞ்சிருக்கிறேன். நன்றி.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.